இந்த வீடியோவில் ஏர்டெல்லோட dth வாங்கலாமா, ஏர்டெல்லோட airfiber வாங்கலாமா, இதை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில அட்வான்டேஜஸும் இருக்குது, ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. ஏர் ஃபைபரில் அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது, airtel dthல அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. ஸோ இது யாரெல்லாம் செட் ஆகும், யாருக்கெல்லாம் செட் ஆகாது, ஒரு சில ஒத்துமையாக இருக்குது, ரெண்டுத்துக்குமே ஒரு சில ஒத்துமையாக இருக்குது. இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். நீங்கள் airtel dthல ஒரு dth வாங்க போகிறீங்கனாலும் இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். இல்லை ஏர்டெல்லோட airfiber வாங்க போகிறீங்கன்னா கட்டாயம் இந்த வீடியோ பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தோம் நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் யூஸ்ஃபுல் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். All types of laptop, desktop, printer, CCTV, DTH, air fiber, sales, service, accessories பண்ணிட்டுருக்கோம். காஞ்சிபுரத்தில் பண்ணிகிட்ருக்கிறோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் 9585006736. நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு airtel dth தேவைப்பட்டாலும் சரி, airtel dthயோட நியூ கனெக்ஷன் தேவைப்படுது, airtel dth set top box மட்டும் தேவைப்படுது, airtel dth புது கனெக்ஷனாக மாட்டணும் அப்படின்னாலும் சரி, இல்லை ஏர்டெல்லோட airfiber தேவைப்பட்டாலும் சரி, ஃபைபர் தேவைப்பட்டாலும் சரி, கால் பண்ணுங்கள். ஸோ ஏர்டெல்லோட ஃபைபரும் பண்ணிகிட்ருக்கோம், ஏர் ஃபைபரும் பண்ணிகிட்ருக்கோம். 9585006736. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ airtel dth வந்து மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சதே தான். அது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதையும் சொல்லிடுறேன், அதோட அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் சொல்லிடுறேன், ஏர் ஃபைபரோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜஸ்ன்னு சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ ஏர் ஃபைபர் வந்ததுக்கப்புறம் ஏர் ஃபைபர்லேயே பார்த்தீங்கன்னா ஐபிடிவியும் கொடுக்குறாங்க. ஸோ அந்தமாரி ஏர் ஃபைபர் போயிடலாமா, இல்லை வெறும் dth மட்டும் வாங்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு டிடிஹெச்சை பார்த்துருவோம். டிடிஹெச்சை பார்த்துட்டு நம்ம ஏர் ஃபைபருக்கு போகலாம். airtel dthஐ பொறுத்த வரைக்கும், ஸோ டிடிஹெச்சோட ஒர்க்கிங் மெத்தட் என்னென்னா, அது சேட்டலைட் மூலிமா ஒர்க் ஆகிறது. நீங்கள் சிட்டியில் இருந்தாலும் சரி, இல்லை வில்லேஜ் சைடில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, சேட்டலைட் மூலிமா உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். டிஷ்ஷாண்ட என்னென்னா, டிஷ்ஷுக்கு பக்கத்துலேயே ரொம்ப பெரிய பில்டிங், டிஷ்ஷை மறைக்கிற மாதிரி பில்டிங் இருக்கக்கூடாது, டிஷ்ஷை மறைக்கிற மாதிரி மரம் இருக்கக்கூடாது. மற்றபடி உங்களுக்கு டிஷ்ஷு வந்து பக்காவாக ஒர்க் ஆகும். நீங்கள் வில்லேஜில் இருந்தாலும் சரி, சிட்டியில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு டிஷ்ஷுன்றது பக்காவாக ஒர்க் ஆகும். அதுமாதிரி dth, airtel dth வாங்குறீங்க அப்படின்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரீபெய்டு, ஓகேங்களா? புதுசாக வாங்குறீங்க, புதுசாக வாங்க சொல்லி உங்களுக்கு 6 மாதமோ ஒரு வருஷமோ கொடுத்துட்றாங்க அப்படின்னா, திரும்ப அது டேட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு மாதம் 2 மாதம் தேவையில்லை, இல்லை ஒரு 6 மாதம் தேவையில்லை அப்படின்னாலும் திரும்ப கூட 6 மாதம் விட்டுட்டு திரும்ப ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அது full and full prepaid. Set top box Airtel DTH நீங்கள் புதுசாக வாங்குற எந்த செட்டாப் பாக்ஸாக இருந்தாலும் சரி, முக்கியமாக ஏர்டெல் செட்டாப் பாக்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு வருஷம் வாரண்ட்டி கொடுத்துருவாங்க. ஒரு வருஷம் வாரண்ட்டி வரைக்கும் உங்களுக்கு ப்ராப்ளம் வந்தோன்னா ஏர்டெல் செட்டாப் பாக்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே மாற்றி தருவாங்க. மற்றபடி சர்வீஸ், அப்படியே சர்வீஸ் சைடில் வருவோம். டிஷ்ஷில் ஸோ இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் டிஷ்ஷோட அட்வான்டேஜ்னு சொல்லலாம். அதுமாதிரி டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நிறைய பேக் இருக்குது உங்களுக்கு. 2-3 பேக்ஸ் நான் உங்கள் ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி எந்த பேக் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், எந்த சேனலை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனும் dth மட்டும் வாங்குறவங்களுக்கு எக்கச்சக்கமான ஆப்ஷன் இருக்குன்னே சொல்லலாம். முக்கியமான பெரிய அட்வான்டேஜ்னால் டிடிஹெச்ன்றது ப்ரீபெய்டு. dth மட்டும் வாங்குறீங்க அப்படின்னா ப்ரீபெய்டு. அந்த டிடிஹெச்சை நீங்கள் என்ன வேணாலும் வாங்கலாம். டிடிஹெச்சை புதுசாக வாங்கிட்டீங்க, அப்படியே யூஸ் பண்ணாமல் விட்டாலும் சரி, இல்லை அந்த டிடிஹெச்சை வேறு யாருக்குன்னா கொடுத்தாலும் சரி, இல்லை விற்றாலும் சரி, dth once நீங்கள் வாங்கிட்டீங்களாலே அது உங்களோட பொருள், அதை நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஸோ டிடிஹெச்சில் டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்னா ஷிஃப்டிங் வந்து ஸோ ஷிஃப்டிங்கும் சரி, இல்லை அது ஏதோ ஒரு ப்ராப்ளம், டிடிஹெச்சில் வந்து டிஷ்ஷு ப்ராப்ளம் இல்லை கேபிள் ப்ராப்ளம் அப்படின்னாலும் கண்டிப்பாக டெக்னீஷியன் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதேமாதிரி சர்வீஸ் சார்ஜஸும் உங்களுக்கு அப்ளிகேபிள் ஆகும் டிடிஹெச்சில். ஷிஃப்டிங் பண்ண சொல்லி சரி, இப்போ ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறீங்க அப்படின்னா டெக்னீஷியன் வந்து இங்கேருந்து ரிமூவ் பண்ணி அங்கே போய் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக கஸ்டமரால் பண்ண முடியாது. கஸ்டமர் வந்து ரிமூவ் வேணால் பண்ணிடலாம், பட் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு கட்டாயம் டெக்னீஷியன் தேவை. இதெல்லாம் டிடிஹெச். ஸோ டிடிஹெச்சை பற்றி மேக்ஸிமம் பார்த்துட்டோம். இது இல்லாமல் எதனா இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான ஹைலைட் டிடிஹெச்சில் என்னென்னா அது ஒரு ப்ரீபெய்டு, அது ஒரு அட்வான்டேஜ். வேணும்னா ரீசார்ஜ் பண்ணி பார்த்துக்கலாம், வேணான்னா அப்படியே விட்டுடலாம். இது ஒரு பெரிய ஹைலைட்னே சொல்லலாம். அதுமாதிரி அந்த டிடிஹெச்ன்றது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு தான். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஒன்ஸு நீங்கள் பை பண்ணிட்டா போதும், அது உங்களோடது தான். இப்போ அப்படியே ஏர்டெல் ஃபைபருக்கு போகலாம். அதுமாதிரி airtel dth யார் யாரெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து நெட்டு யூசேஜே இல்லை, நீங்கள் வந்து வெறும் படம் மட்டும்தான் பார்ப்பீங்க, டிவி மட்டும் ஓடினா போதும். முக்கியமாக வயசானவங்களுக்குலாம் சொல்லலாம். அவங்களுக்கு என்னென்னா அதிகமாக நெட்டு யூசேஜ் இல்லை, வெறும் டிவி மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னா அவங்க டிடிஹெச்சுக்கு போகலாம். இல்லை எனக்கு நெட்டு யூசேஜ் இல்லவே இல்லைங்க, வெறும் டிவி மட்டும் எனக்கு வந்தால் போதும் அப்படின்றவங்க தாராளமாக டிடிஹெச்சுக்கு போகலாம். வேணுன்ற சமயத்தில் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், வேணும்னா அப்படியே விட்டுடலாம். சரி, இப்போ ஏர் ஃபைபரை பற்றி பார்ப்போம். ஏர் ஃபைபரை பற்றி பார்க்குறது முன்னாடி ஏர்டெல் டிடிஹெச்சில் இப்போ நீங்கள் நியூ கனெக்ஷன் வாங்குறீங்கன்னா 3600 ரூபா பிளான், ஒரு வருஷத்துக்கான பிளான் கொடுத்துட்றாங்க. நீங்கள் ஹெச்டினாலும் செலக்ட் பண்ணிக்கலாம், நார்மல்னாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வாங்க அப்படியே ஏர் ஃபைபருக்கு போகலாம். உங்களுக்கு நெட்டு இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து கட்டாயம் தேவை, எனக்கு நெட்டு இருந்தே ஆகணுன்றவங்க நீங்கள் ஏர்டெல்லோட ஃபைபர் எடுத்தாலும் சரி, ஏர் ஃபைபர் எடுத்தாலும் சரி, ஃபைபரும் ஏர் ஃபைபரும் தனியாக பார்ப்போம். இதில் வந்து டிடிஹெச்சாக இல்லை ஏர் ஃபைபராக மட்டும் பார்ப்போம். ஸோ நெட்டு கட்டாயம் தேவைன்றவங்க தாராளமாக ஏர் ஃபைபர்ன்றது போகலாம். நீங்கள் நெட்டு மட்டும் தேவைன்னாலும் இந்த 499 பிளானே எடுத்துக்கலாம். இல்லை நெட்டோட சேர்த்து எனக்கு டிடிஹெச்சும் தாங்க அப்படின்றவங்க நெட்டு ப்ளஸ் ஐபிடிவி பிளான் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த 699 பிளான் வரும். 699 பிளான் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷனும் வந்துடும். 40 MBPSல ஐபிடிவி செட்டாப் பாக்ஸும் கொடுத்துருவாங்க, ஓடிடியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மூணுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஏர் ஃபைபரை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஏரியாவில் 5G நல்லா கிடைக்கணும். அது ஏர்டெல்லில் 5G கிடைச்சாலும் சரி, 4G கிடைச்சாலும் சரி, நல்லாவே ஒர்க் ஆகுதுன்னே சொல்லலாம். ஸோ உங்கள் இடத்துல மொபைல் சிக்னல் வந்து பக்காவாக இருக்கணும். ஏன்னா ஏர் ஃபைபர்ன்றது ஃபுல் அண்ட் ஃபுல் டவரை பேஸ் பண்ணி தான் ஒர்க் ஆகுது. அதனால் உங்கள் ஏரியாவில் டவர் நல்லா, உங்கள் வீட்டில் டவர் நல்லா இருந்தால் மட்டும்தான் 5G பக்காவாக கிடைச்சாலும் 4G பக்காவாக கிடைச்சா மட்டும்தான் உங்களால் இன்ஸ்டால் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஏர் ஃபைபரில் கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஏன்னா டிடிஹெச்சை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணலாம். டிஷ்ஷை வந்து மரம் மறைக்கக்கூடாது, பில்டிங் மறைக்கக்கூடாது கண்டி நீங்கள் ஸோ எங்கே வேணாலும் யூஸ் பண்ணலாம். வில்லேஜாக இருந்தாலும் சரி, டவுனாக இருந்தாலும் சரி. ஆனால் ஏர் ஃபைபரில் டவர் ரொம்ப முக்கியன்றதுனால ஒரு சில வில்லேஜில் கொஞ்சம் வரது கஷ்டம்னே சொல்லலாம். பட் டவர் நல்லா கிடைக்குது அப்படின்னா அந்த வில்லேஜ்லேயும் யூஸ் பண்ணலாம். வில்லேஜில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, டவர் நல்லா கிடைச்சதுன்னா போதும். அது டவுனாக இருந்தாலும் சரி, வில்லேஜாக இருந்தாலும் சரி, தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
ஸோ பிளானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட் கனெக்ஷனுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ் தான். நீங்கள் ரவுட்ரு வாங்கிட்டீங்க, ரவுட்ரு ஏதோ ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்னா ரவுட்டருக்கு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ சர்வீஸே வரும். அது ஒரு அட்வான்டேஜ்னே சொல்லலாம். Set top box, IPTV set top பாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஐபிடிவிக்கான செட்டாப் பாக்ஸ் கொடுப்பாங்க. இது நெட்டில் ஒர்க் ஆகுன்றதுனால நெட் கனெக்ஷன் மட்டும் இருந்தால் போதும், உங்களுக்கு பக்காவாக ஒர்க் ஆகும். ஓகேங்களா? நெட் கனெக்ஷன் மட்டும் பக்காவாக இருக்குன்னா இந்த ஐபிடிவி செட்டாப் பாக்ஸ் மூலிமா நீங்கள் எந்த நேரமும் படம் பார்த்துக்கினே இருக்கலாம். ஸோ உங்களுக்கு கேபிள் பிரச்சனை கிடையாது. அதுமாதிரி ஷிஃப்டிங் பிரச்சனையும் பெருசாக கிடையாது. நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு டவுனுக்குள்ளே மட்டும்தான் வீடு ஷிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு பக்காவாக 5G கிடைக்கும் அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் இதுக்கு இன்ஸ்டாலேஷன்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த ஏர் ஃபைபரை தூக்கி டேபிள் மேலே வச்சாலே போதும், உங்களுக்கு பக்காவாக ஒர்க் ஆகும். ஸோ அதை டிடிஹெச்சை கம்பேர் பண்ண சொல்ல கொஞ்சம் ஈஸி. சிக்னல் கிடைச்சா மட்டும் ஈஸி. சிக்னல் கிடைக்கல அப்படின்னா கட்டாயம் மேலே தான் மாட்டி ஆகணும். கண்டிப்பாக டெக்னீஷியன் வந்து தான் மாட்டணும்னே சொல்லலாம். சிக்னல் கிடைக்காத இடத்துல சிக்னல் கொஞ்சம் கஷ்டமாக, ஈஸியாக கிடைக்கல, இல்லை மேலே வச்சா தான் சிக்னல் கிடைக்குது, அந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக டெக்னீஷியன் வந்து தான் மாற்றணும். அதேமாதிரி இதில் வர ஐபிடிவி செட்டாப் பாக்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் வாரண்டி, 1 இயர் வரைக்கும் ப்ராப்ளம் ஆச்சுன்னா ஃப்ரீயாகவே சேஞ்ச் பண்ணி தருவாங்க. 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு சார்ஜஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஐபிடிவியில் வர பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா சேனல்ஸும் வர பேக்கே கொடுத்துருவாங்க. ஆனால் நிறைய பேக்கை சூஸ் பண்ணுற ஆப்ஷன் இதில் கிடையாது. இதில் ஒரே ஒரு பேக்கு தான் கொடுப்பாங்க. அந்த ஒரு பேக்லேயே சேனல்ஸ் அதிகமாக வந்துடும். இது வந்து போஸ்ட்பெய்டு. ஏர் ஃபைபர்ன்றது முழுக்க முழுக்க போஸ்ட்பெய்டு. ஓகேங்களா? இது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ்னே சொல்லலாம். ஏன்னா அமௌண்ட்டு கரெக்டாக கட்டணாமல் கட்டணும், கரெக்டாக கட்டல அப்படின்னா டீஆக்டிவேட் பண்ணி விட்டுருவாங்க, டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுருவாங்க. அதில் என்னென்னா உங்களுக்கு தேவைன்ற போது ரீசார்ஜ் பண்ணிப்பீங்க. இது என்னன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ யூஸ் பண்ணலையோ அமௌண்ட் கட்டி தான் ஆகணும். யூஸ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் அமௌண்ட் கட்டி தான் ஆகணும். அது ஒரு இதில் டிஸ்அட்வான்டேஜஸ்னே சொல்லலாம். ஸோ நான் இது ஏர் ஃபைபர் தான் பெஸ்ட்டு, டிடிஹெச் தான் பெஸ்ட்டுன்னு சொல்ல வரல. உங்களுக்கு எது தேவையோ, உங்களுக்கு டிடிஹெச் மட்டும் தான் தேவைன்னா டிடிஹெச் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்துக்கும் முக்கியமான வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று airtel dthன்றது முழுக்க முழுக்க ப்ரீபெய்டு. உங்களுக்கு தேவைன்னா ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா ரீசார்ஜ் பண்ணாமல் விட்டுடலாம். ஸோ அது உங்களுடைய விற்பனையே சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் கண்ட்ரோல்லே இருக்கும். இதே ஏர்டெல்லோட ஏர் ஃபைபருன்றது ஃபுல் அண்ட் ஃபுல் போஸ்ட்பெய்டு. நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ கட்டாயம் பில் கட்டியே ஆகணும். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற பட்சத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் ஃபுல்லாக டீஆக்டிவேட் பண்ணி விட்டணும், சரண்டர் பண்ணிடணும். உங்ககிட்ட எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் பண்ணி விட்டணும். அப்போ தான் உங்களுக்கு பில்லுன்றது வராது. இது ரெண்டும் முக்கியமான டிஃப்ரென்ஸ் சொல்லலாம். மற்றபடி ரெண்டு இதுலையுமே உங்களுக்கு செட்டாப் பாக்ஸ் வரும். அதில் வர செட்டாப் பாக்ஸு சேட்டலைட்டை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறது. ஸோ வெதர் கண்டிஷனில் உங்களுக்கு ப்ராப்ளம் வரலாம். மற்றபடி பில்டிங்னால் ப்ராப்ளம் வரலாம், மரத்தால் ப்ராப்ளம் வரலாம். சர்வீஸ்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். கஷ்டமாக இருக்குன்னா ஸோ கேபிளுக்கான காஸ்ட்டு, இல்லை அதுமாதிரி ஷிஃப்டிங்கு, அதுமாதிரி எதனா டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கான காஸ்ட்டு. இதுவே இந்த சைடு ஏர் ஃபைபரில் வந்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு சில இது குறையும். ஒரு சில இது எப்படி குறையும் அப்படின்னா செட்டாப் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் சேம் தான். நீங்கள் இதுலுமே 1 இயர் வாரண்ட்டி, அதுலேயுமே 1 இயர் வாரண்ட்டி, இதுலையுமே செட்டாப் பாக்ஸ் ப்ராப்ளம் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு செட்டாப் பாக்ஸான சார்ஜஸ் வரும். மற்றபடி இதில் சர்வீஸ்ன்றது பெருசாக வராது, சர்வீஸ் சார்ஜ்ன்றது பெருசாக வராது ஏர் ஃபைபரை பொறுத்த வரைக்கும்.
அதேமாதிரி எது எது எந்த இடத்துல இருக்கும். இப்போ டிடிஹெச்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட வில்லேஜ், டவுனு எல்லா இடத்துலையுமே ஒர்க் ஆகும். ஏர் ஃபைபரை பொறுத்த வரைக்கும் உங்கள் இடத்துல சிக்னல், மொபைல் சிக்னல் பக்காவாக கிடச்சிதுன்னா நீங்கள் டவுன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், வில்லேஜ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு சில வில்லேஜில் சிக்னல் கிடைக்காத இடம் நிறைய இருக்குன்னே சொல்லலாம். அதேமாதிரி ப்ரைஸ் வைஸாகவும் பார்த்தீங்கன்னா டிடிஹெச் ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு 300க்குள்ளேயே ஏதாச்சும் ஒரு பிளான் எடுத்துடலாம் டிடிஹெச்சை பொறுத்த வரைக்கும். ஏர் ஃபைபர்ன்றது அப்படி கிடையாது. நீங்கள் நெட்டு மட்டும் எடுக்கிறீங்கன்னா 588 ரூபா ஜிஎஸ்டியோடு சேர்த்து, டிடிஹெச்சும் சேர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா 825 ரூபா மினிமம் பிளானே. ஓகேங்களா? மினிமம் பிளானே உங்களுக்கு அதிகமாக வரும். ஸோ ப்ரைஸ் வைஸாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் படம் மட்டும்தான் பார்ப்பீங்க, டிஷ் இருந்தாலே போதும்னா டிடிஹெச் போயிடலாம். எனக்கு அமௌண்ட் அதிகமானாலும் பரவாயில்ல, என்டர்டெயின்மெண்ட் எனக்கு நெட்டு கண்டிப்பாக வேணும் அப்படின்றவங்க ஏர் ஃபைபர் போயிடலாம். ஸோ மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்தீங்க, டிடிஹெச் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் எது அட்வான்டேஜஸ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இல்லை நீங்கள் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அதில் எது அட்வான்டேஜஸ் இருந்தது, டிஸ்அட்வான்டேஜஸ் இருந்ததுன்னு சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இது அமௌண்ட்டு வைஸாக தான், அமௌண்ட்டு வைஸ் உங்கள் யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி தான். நான் இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்ல இந்த வீடியோவில் வரல. டிடிஹெச் தான் பெஸ்ட்டு, ஏர் ஃபைபர் தான் பெஸ்ட்டுன்றதுக்கான வீடியோ இது கிடையாது. உங்கள் யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துங்க. உங்களுக்கு வெறும் படம் மட்டும்தான் பார்ப்பீங்க அப்படின்னா, அதேமாதிரி செலவு கம்மியாக தான் வேணும் அப்படின்னா டிடிஹெச்சே தாராளமாக பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். நீங்கள் டிடிஹெச் எடுத்துக்கங்க. உங்களுக்கு நெட்டோட யூசேஜ் சுத்தமாக இல்லை அப்படின்னா, இல்லை நெட்டோட யூசேஜ் கட்டாயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஏர் ஃபைபர் போயிடலாம். ஓகேங்களா? நெட்டோட யூசேஜ் அதுக்கான தேவை இருக்குது, அதுக்கான அமௌண்ட்டு நான் ஸ்பெண்ட் பண்ண ரெடி, எனக்கு நெட் கனெக்ஷன்லேயே ஐபிடியும் டிடிஹெச்சும் சேர்த்து தாங்க அப்படின்றவங்க தாராளமாக இதில் அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் டிடிஹெச்சை கம்பேர் பண்ண சொல்ல. பட் அதோட அட்வான்டேஜஸ் நீங்கள் நெட்லேயே ஐபிடிவி செட்டப் பாக்ஸ் உங்களுக்கு நெட்டு மூலியமாகவே எல்லா சேனல்ஸும் பார்க்க முடியும். அதுமாதிரி நெட் கனெக்ஷன் நீங்கள் 2-3 டிவி வச்சுருந்தாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம், 2-3 மொபைல் வச்சுருந்தாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அட்வான்டேஜஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். இதில் 2 பில்லாக கட்ட சொல்ல ஒரு அமௌண்ட், ரொம்ப பெரிய அமௌண்ட்டு குறையெல்லாம் சொல்ல மாட்டேன், ஒரு அமௌண்ட்டு கண்டிப்பாக குறையும். எக்ஸாம்பிளுக்கு டிடிஹெச்சுக்கும் நெட் கனெக்ஷனுக்கும் தனித்தனியாக ஒரு 1000 ரூபா கட்டுறீங்க அப்படின்னா இதில் ஒரு 100-200 குறையும். அதுக்குன்னு ரொம்ப குறைச்சி தருவாங்க அப்படிலாம் இல்லை, ஒரு 100 ரூபாச்சு கட்டாயம் ஒரு 100 ரூபாவாச்சும் உங்களுக்கு குறையும். இது ஒரு அட்வான்டேஜஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். டிடிஹெச் வாங்க போகிறீங்க இல்லை ஏர் ஃபைபர் வாங்க போகிறீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டும் டிடிஹெச் சம்மந்தமான எக்கச்சக்கமான வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்கும். ஏர் ஃபைபர் சம்மந்தமான எக்கச்சக்கமான வீடியோஸும் நம்ம சேனலில் இருக்கும். ஸோ செக் பண்ணாதவங்க செக் பண்ணி பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு airtel dth தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள், இல்லை ஏர் ஃபைபர் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். ஃபைபர் ஏர்டெல்லோட ஃபைபர் தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். 9585006736. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.